இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது கஷாயம். இப்போல்லாம் வந்து ஜுரம் ஜலதோஷம்லாம் வருதில்ல, அந்த ஜலதோஷம்லாம் ஒரு 2 நாளில் சரியாகிறதுக்கான கஷாயம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து மிளகு ஒரு ஸ்பூனு, ஜீரகம், அப்புறம் கொஞ்சமாக கருஞ்சீரகம் போட்டு நல்லா கடாயில் போட்டு அதை வந்து வறுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு சைடு கொதிச்சிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் மிக்சியில் நம்ம வறுத்து வச்சுருக்க மிளகு ஜீரகம்லாம் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு ஸ்பூன் சுக்கு பொடி போடுங்க. போட்டுட்டு கற்பூரவள்ளி ஒரு 5 இலை சின்னதாக இருந்துச்சுன்னா, அப்புறம் ஒரு 2 வெத்தலையை போட்டு அதை அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே அந்த தண்ணி கொதிச்சிரும். கொதிச்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற பொருளை தண்ணியில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ சீக்கிரமாக அது கொதிச்சிரும். கொதிக்கணும். கொதிச்சுட்டு அது வந்து கொஞ்சம் ஓரளவு வற்றணும். வற்றினதுக்கப்புறமா நம்ம வந்து அதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். ஆக்சுவலாக எனக்கும் இப்போ ஜலதோஷம் இருக்குது, நான் பேசும்போதே தெரியும். அதனால் நான் வந்து இப்போ ஃபில்ட்ரு பண்ணி நான் குடிக்க போகிறேன். இந்த மாதிரி நான் வந்து உடம்பு சரியில்லைன்னா இதை தான் ஃபாலோ பண்ணுவேன். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். 3 நாள்லேயே சரியாயிடும். குழந்தைங்களுக்கு நீங்கள் 2 வேளை கொடுக்கும்போதே அவங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.